தென்னகத்து இசைத்தாய் என போற்றப்படும் காரைக்கால் அம்மையார் ஆலய மாங்கனி திருவிழாவில் பல்வேறு கலைஞர்கள் ஒன்றிணைந்து கலை நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றனர். இதில் காரைக்கால் மாவட்ட கலைஞர்கள் மாமன்றம் சார்பில் நடந்த பல்சுவை நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலை பண்பாட்டுத்துறை அமைச்சர் மற்றும் குடிமைப் பொருள் வழங்கல் நுகர்வோர் விவகாரங்கள் துறைக்கான அமைச்சர் திரு பி ஆர் என் திருமுருகன் அவர்கள் கலந்து கொண்டு விருது வழங்கி சிறப்பித்தார். இதில் பத்ம விருதாளர்கள், கலைமாமணிகள், கலைக்கோ மாமணிகள், இலக்கிய காவலர்கள், கலைக்காவலர்கள் உள்ளிட்ட ஏராளமான கலைஞர்கள் கலந்து கொண்டனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை தருகிறார் THANJAI venkat. காரைக்கால் கலைஞர்கள் மாமன்றம் சார்பில் விருது வழங்கும் நிகழ்ச்சியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற காட்சியை தான் THANJAI venkat யூடியூப் சேனலானது உங்களுக்கு வழங்குகின்றது. இதில் கலைக்கோ மாமணி விருதினை பெறுகிறார் திரு என் ஜி ஜி பாலசுந்தரம் அவர்கள். அதனைத் தொடர்ந்து கலைஞர் கலைக்கோ மாமணி விருதினை டி எம் பார்த்திபன் அவர்கள் நாதஸ்வரத்திற்கான கலைக்கோ மாமணி விருதினை பெறுகின்ற காட்சி க கண்டு கொண்டிருக்கின்றோம். அமைச்சர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி அந்த கலைக்கோ மாமணிக்கான விருதினையும் சான்றிதழையும் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து அதனைத் தொடர்ந்து சிவபுரி திரு ஏ மணிகண்டன் அவர்களுக்கு நாதஸ்வரத்திற்கான கலைக்கோ மாமணியானது வழங்கப்படுகின்றது. கலைஞர்கள், இலக்கிய காவலர்கள் என கலைக்காவலர்கள் அத்தனை பேரும், பத்ம விருதாளர்கள் அத்தனை பேரும் அந்த மேடையில் இருக்க அந்த விருதானது வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அடுத்ததாக திருநள்ளாறு திரு எஸ் சுந்தரமூர்த்தி அவர்களுக்கு நாதஸ்வரத்திற்கான கலைக்கோ மாமணி விருதானது வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. காரைக்கால் கலைஞர்கள் மாமன்றமானது கலைஞர்களை கலைஞர்களை சிறப்பிக்கும் வகையில் இந்த விருதை ஆண்டுதோறும் வழங்கி கொண்டிருக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான மற்றொரு கலைக்கோ மாமணி விருதை பெறுகிறார் மாப்பிள்ளை குப்பம் திரு எம் ஆர் தினேஷ் அவர்கள் தவிலுக்கான அந்த விருதினை பெறுகிறார்கள். கலைக்கோ மாமணி விருதினை பெறுகிறார் திரு எம் ஆர் தினேஷ் அவர்கள் தவிலுக்கான விருதினை பெறுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து கல காரைக்கால் கலைஞர்கள் மாமன்றத்தின் சார்பில் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த விருதினை அடுத்ததாக பெறுகிறார் வேதாரண்யம் திரு வி எல் ஹரிஷ் அவர்கள் தவிலுக்கான விருதை பெறுகின்றார். கலைஞர்கள் மாமன்றமானது கலைஞர்களை ஊக்குவிக்கவும் கலைஞர்களை கௌரவப்படுத்தும் விதமாக ஆண்டுதோறும் கலை காரைக்கால் கலைஞர்கள் மாமன்றமானது இந்த விருதினை வழங்கி கொண்டிருக்கின்றது என்பதுதான் ஒரு அழகான ஒரு தருணத்தில் இருக்கின்றோம். அதே போல் அடுத்ததாக டாக்டர் திரு பி கோவிந்தராஜன் அவர்களுக்கு சமூக சேவகர் என்ற விருதினை காரைக்கால் கலைஞர்கள் மாமன்றமானது வழங்கி சிறப்பிக்கின்றது. அதனைத் தொடர்ந்து திருப்பணிச்செம்மல் அதனைத் தொடர்ந்து திருப்பணிச்செம்மல் என்ற விருதினை திரு காளிதாஸ் என்கிற ராமலிங்கம் அவர்கள் பெறுகின்றார்கள். காரைக்கால் அம்மையார் ஆலய கும்பாபிஷேகமாக இருக்கட்டும், கைலாசநாத சுவாமி கோயில் கும்பாபிஷேகமாக இருக்கட்டும், விரைந்து விரைந்து முடித்ததற்காக இந்த திருப்பலி செம்மல் அப்படிங்கிற விருதை வந்து திரு காளிதாஸ் அவர்களுக்கு அமைச்சர் அவர்கள் வழங்கி கொண்டிருக்கின்ற காட்சியை தான் THANJAI venkat யூடியூப் சேனலானது உங்களுக்கு ஒளிபரப்பி கொண்டிருக்கின்றது. அடுத்ததாக ஒரு திருப்பணி செம்மல் விருதை பெறுகின்றார் வழக்கறிஞர் திரு ஆர் வெற்றிச்செல்வன் அவர்கள். இவரும் அந்த அம்மையார் ஆலயத்திலே மேற்கொண்ட கும்பாபிஷேக விழா பணிக்கான இந்த திருப்பணி செம்மல் விருதினை முத்துப்பிள்ளை ரமேஷ் அவர்களும் இலக்கிய காவலர்களும் கலைஞர்கள் மாமன்ற தலைவர் அவர்களும் வழங்கி கொண்டிருக்கின்ற காட்சியினை தொடர்ந்து நாம் ஒவ்வொரு விருதாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அடுத்த விருதினை பெறுகிறார்கள் வழக்கறிஞர் திரு எஸ் திருமுருகன் அவர்கள். நுகர்வோர் நல்லிணக்க காவலர் விருது வழக்கறிஞர் திரு எஸ் திருமுருகன் அவர்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து கவிஞர் அம்பை சி மணி அவர்களுக்கு நாடக கலைக்கோ மாமணி விருதானது வழங்கப்படுகிறது. அவர் வர முடியாத காரணத்தால் அம்பை கலைவாணர் நாடகமன்ற தலைவர் திரு ராஜேந்திரன் அவர்கள் இந்த விருதினை பெற்று கொண்டிருக்கின்ற காட்சி. அடுத்ததாக விருது திரு எம் குமார் அவர்கள் புல்லாங்குழல் இசைக்கான கலைக்கோ மாமணி விருதினை பெறுகிறார். திரு எம் குமார் அவர்கள் காரைக்கால் கலைஞர்கள் மாமன்றத்தின் சார்பில் இந்த விருதானது வழங்கப்படுகின்றது. புல்லாங்குழல் திரு எம் குமாருக்கான கலைக்கோ மாமணி விருது. அதனைத் தொடர்ந்து ஜோதிட மாமணி என்ற விருதினை திரு எஸ் அன்பு நிலவன் அவர்களுக்கு ஜோதிட மாமணி என்ற விருதினை வழங்கி சிறப்பிக்கின்றார் அமைச்சர் அவர்கள். கலை காரைக்கால் கலைஞர்கள் மாமன்றத்தின் சார்பில் அடுத்த விருதாக ஜோதிட மாமணி என்ற விருதினை பெறுகின்றார் திரு எஸ் தினேஷ் சுப்பையன் அவர்களுக்கும் இந்த ஜோதிட மாமணி என்ற விருதானது வழங்கப்படுகின்றது. தொடர்ந்து இணைந்திருங்கள் THANJAI venkat யூடியூப் சேனலுடன். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு
மாமி, அவரோட பயபக்திக்கு அந்த நந்தி பெருமானே நவுந்திருக்கார். அப்படின்னா நீங்க உங்க ஆமடான்ட்ட சொல்லி நடராஜரை தரிசி தரிசிக்க கண்டிப்பா அவருக்கு அனுமதி வாங்கி தரணும் மாமி.
முத்துப்பிள்ளை எஸ் ரமேஷ் ஐயா அவர்கள் ஒரு வெள்ளி காசினையும் பரிசாக அளித்து சிறப்பிக்கின்றார்கள்.
அடுத்ததாக கலைக்கோ மாமணி என்ற விருதை பெறுகிறார் திருமதி டி லா ராஜலட்சுமி அவர்கள். ஆசிரியராக பணிபுரியக்கூடியவருக்கு கலைக்கோ மாமணி விருதை வழங்கி கௌரவிக்கின்றது காரைக்கால் கலைஞர்கள் மாமன்றம். அடுத்ததாக இந்த விருதை பெறுகிறார்கள் அம்பை திரு என் தேவா அவர்கள். சமூக ஆர்வலரான இவர் சேவை மாமணி என்ற விருதினை அமைச்சர் அவர்கள் கைய திருக்கரங்களால் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இலக்கிய காவலர் அவர்களும் முத்துப்பிள்ளை ரமேஷ் அவர்களும் பத்ம விருதாளர்கள் கலைக்க கலைஞர்கள் நாடகமன்ற தலைவர்கள் அத்துணை பேரும் அந்த செலிபிரிட்டிஸ் எல்லாருமே அந்த மேடையில் இருக்கின்ற காட்சியை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அம்பை தேவா அவர்களுக்கு விருது வழங்கப்பட்டதை தொடர்ந்து அடுத்ததாக சமூக ஆர்வலர் சேவை மாமணி என்ற விருதினை திரு ஜே ராமையன் அவர்களுக்கு கலைஞர்கள் மாமன்றமானது வழங்கி சிறப்பிக்கின்றது. அதனைத் தொடர்ந்து கலைக்கோ மாமணியை விருதினை பெறுகின்றார் திருமதி ஜே எழிலி அவர்கள். வாய்ப்பாட்டு கலைஞரான எழிலி அவர்கள், இனிமையான குரலுக்கு சொந்தக்காரர் திருமதி ஜே எழிலி அவர்கள், அவருக்கு கலைக்கோ மாமணி விருதினை வழங்கி சிறப்பிக்கின்றது கலைஞர்கள் மாமன்றம். அதனைத் தொடர்ந்து உதவும் கரங்கள் சமூக ஆர்வலர் என்ற சிறப்புக்குரியவர் திரு எம் மோகன் அவர்களுக்கு சேவை மாமணி திரு எம் மோகன் அவர்களுக்கு சேவை மாமணி என்ற விருதினை வழங்கி கௌரவிக்கின்றது இந்த கலைஞர்கள் மாமன்றம். அடுத்ததாக பைந்தமிழ் பேரவையினுடைய பொதுச் செயலாளர் திரு கா பார்த்திபன் அவர்களுக்கு கலைக்கோ மாமணி என்ற விருதினை காரைக்கால் கலைஞர்கள் மாமன்றமானது வழங்கி சிறப்பிக்கின்ற அந்த காட்சியை தான் நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். தமிழ் மீது அதிக பற்றுடையவர் திரு பார்த்திபன் அவர்கள். அவர்களுக்கு காரைக்கால் கலைஞர்கள் மாமன்றமானது கலைக்கோ மாமணி விருதை வழங்கி சிறப்பிக்கின்றது.